Welcome to our mahaperiyavakalanjiyam channel. இன்னைக்கு மந்தரோகிணி, அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பொது ஜனங்களுக்கு கஷ்டம் உண்டாகும்போது அதிலிருந்து பாதுகாத்து கொள்ள நன்மை தரும் காலத்தில் சுப காரியங்கள் செய்யவும் சனிக்கிழமை ரோஹிணி நட்சத்திரம் சேர்ந்து உள்ள இந்நாளில் துர்கா சப்தசதி, துர்காஸ்துதி, லலிதா சகஸ்ரநாமம், சௌந்தரியலகரி, அபிராமி அந்தாதி, துர்கா சந்திர கலாஸ்துதி, மகிஷாசுர மர்தினி, அபிராமி அந்தாதி ஸ்தோத்திரம் போன்றவை பாராயணம் செய்து தயிர் சாதம் நிவேதனம் செய்தால் தோஷங்கள் நீங்கும், நினைத்த காரியம் சித்தியாகும் என்று காஞ்சி ஜகத்குரு ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அருளியுள்ளார். இன்று அம்பாளை வழிபட சிறப்பான பலனை கொடுக்கும் மந்தவாரம் என்று சனிக்கிழமை சொல்லப்படுகிறது. ரோஹிணி நட்சத்திரம் சனி பகவானின் ஜன்ம நட்சத்திரமாகும். சனிக்கிழமையும் ரோஹிணி நட்சத்திரமும் சேர்ந்துள்ள இந்நாளில் நவக்கிரக சன்னதியில் சனி பகவானுக்கு 8 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துவிட்டு பிறகு ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதால் சனி கிரக பாதிப்புகள் விலகி நன்மை உண்டாகும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரிவாச்சரணம்.